Reflect Aanmeegam நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். மே மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மே மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். மே மாதம் பிறக்கும்போது மேஷ ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன், கன்னியா ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீன ராசியில் செவ்வாய், புதன், ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. மே 1ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசி ரிஷபராசிக்கு மாற்றம் பெறுகிறார். 6ஆம் தேதி புத பகவான் மேஷராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷ ராசிலிருந்து ரிஷபராசிக்கு மாற்றம் பெறுகிறார். அன்னைக்கு தான் வைகாசி மாத பிறப்பு. 20ஆம் தேதி சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கும், 24ஆம் தேதி ரிஷபராசிக்கு புத பகவானும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த மாதம் 31ஆம் தேதி செவ்வாய் பகவான் மேஷ ராசிக்கு ஆட்சியாக பெயர்ச்சி அடைகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை, சந்திரனை தவிர. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். ராஜகிரகம் என்று அழைக்கக்கூடிய சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்கள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நம்ம பார்க்குறோம். சகட யோகம்னு சொல்லுவோம். சகட யோகம்னா இந்த ஒரு நாள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், இன்னொரு நாள் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கும். ஒரு வருஷ காலகட்டமாக நமக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தார். இந்த மே மாதம் 1ஆம் தேதி என்ன பண்ணுறார் குரு பகவான்? நம்முடைய தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்துக்கு போயிடுறார். கிட்டத்தட்ட இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்தே நிறைய சிம்மராசிக்காரங்க என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சாச்சு. ஐயா, 10ஆம் இடத்துக்கு குரு வர்றார், பதவியை பறிச்சிருவாராமே, வேலை போயிடுமா, நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவோமா அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட குழப்பங்கள். தைரியமாக இருங்க, 100% அப்படியே உங்களுக்கு வேலை போனாலும் அதிகபட்சம் 15-20 நாளைக்குள்ளே அடுத்த வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். வாழ்க்கையில் எப்போ தான் நீங்களும் அடுத்த கட்டத்துக்கு போகிறது, அதற்கான நேரம் இப்போ வந்தாச்சு. ராசிநாதன் சூரியன் 9ஆம் இடத்துல ரொம்ப அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார்.
சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். ராகு கேது பெயர்ச்சியிலேருந்து ஏகப்பட்ட வாக்கு சம்பந்தமான பிரச்சனை, எப்பா இவன் சொல்லுவானா செய்ய மாட்டான்ப்பா அப்படின்னு நிறைய கெட்ட பேர். அந்த கெட்ட பேர் எல்லாம் நீங்கள் ஒரு நல்ல பெயர் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். பொருளாதாரத்தில் முடிவெடுக்க முடியாமல் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்தது. குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் ஏகப்பட்ட குழப்பங்கள் நமக்கு இருந்தது. இனிமே அது எல்லாமே நமக்கு கண்டிப்பான முறையில், நமக்கு நிச்சயமான முறையில் நமக்கு மாறும். ஸோ பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டாகும். குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். பல வழிகளிலும் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவான் வரும்போது அவருடைய பார்வை 4ஆம் இடத்தின் மீது விழுகிறது. செவ்வாயும் பார்க்க போகிறார். 31ஆம் தேதி இந்த மாதம் நமக்கு லாஸ்ட்டில் தான் வர்றார். அவரும் நமக்கு அந்த 4ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ கண்டிப்பாக வீடு, மண், மனை நிச்சயமான முறையில் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும். தைரியமாக முயற்சி பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாகவே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். தடைப்பட்டிருந்த கல்வி உங்களால் மீண்டும் நிச்சயமான முறையில் உங்களால் தொடர முடியும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட கண்டிப்பாக விலகும். தொழில் கூடம் புதுசாக அமையும். புதுசாக நீங்கள் ஒரு தொழிற்கூடம் நிச்சயமான முறையில் அமையும். அது மாதிரி தொழிலை விரிவாக்கம், பிரான்ச்சஸ் நிறைய ஓப்பன் பண்ணுறது, அதெல்லாம் நமக்கு இந்த மாதத்தில் ரொம்பவே சிறப்பாகவே நமக்கு இருக்கும். புது வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. பொதுவாக இந்த மாதத்தை நம்ம எடுத்துனோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல சம்பளத்துடன் கூடிய, இடமாற்றத்துடன் கூடிய, நாம் எந்த இடம் எதிர்பார்க்குறோமோ அந்த இடத்துக்கு இடமாற்றத்துடன் கூடிய ஒரு நல்ல வேலை கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நல்ல பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். மேலிடத்துக்கும் உங்களுக்கும் இடையில சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் இருந்தது, அது எல்லாமே நிச்சயமான முறையில் உங்களுக்கு விலகிடும்னு நாம் நம்பலாம். பொதுவாக இந்த மாதத்தை நாம் எடுத்துக்கிறோம். பெண்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டா. பல வழிகளிலும் இருந்து வந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். ஸோ பொதுவாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான முடிவுகள் உங்களால் எடுக்க முடியும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம், சீரான வளர்ச்சி அது எல்லாமே நமக்கு காணப்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும்.
தினசரி சூரிய வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி ஜின்னுனால தான் இப்படி நடந்திருக்குன்னு சொல்லி, அப்படி ஒருத்தவங்க கண்டுபிடிக்கிறவங்களால கூட அதை வந்து அழிக்க முடியாதா சார்? யார் நினச்சாலுமே அது அவ்வளோதான், ஒன்ஸ் உருவாகிருச்சுன்னா அழிக்க முடியாதுங்களா?
யாரை கேட்குறீங்க?
இது ஜின்னை வந்து இப்போ உருவாக்குனவங்களாலையும் அதை அழிக்க முடியாது தானே?
ஜின்னை வந்து அழிக்கவே முடியாதுமா.
ஓகே
துரத்த வேணா முடியும், கட்டுப்படனா முடியும், கட்டுப்படுத்தலாம், அவ்வளோதான் தவிர அழிக்க முடியாது.
ஓகே, கட்டு வேணா படுத்தலாம்,
அல்லாஹ் படைச்சதுமா, இறைவன் படைச்சது, இது நம்மளா படைச்சோம்.
ஓகே. ஆ ஓகே.
இப்போ சொல்கிற பாருங்க, இந்த குட்டி சித்தான் எச்சினி, அது சாதாரண ஒரு எச்சினி காதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே அது சொல்லணும். இப்போ நீங்கள் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் நினச்சதை நான் சொல்லணும்னா சொல்ல வைக்கலாம். ஆனால் சொல்ல வச்சுன்னா சும்மா இருக்கும்போதும் என் காதில் சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ம்
தூங்கும் போதுலேருந்து சாப்பிடும் போதுலேருந்து வீட்டில் டிவி பார்த்துருந்தா கூட சொல்லிட்டு கிடக்கும். அதே நம்மளுக்கு டார்ச்சராக இருக்கும்.
ம் ஓகே
எச்சினின்றதே அந்த மாதிரி, அது ஒரு தேவதை, அதுவே அந்த அளவுக்கு இருக்கும்போது ஜின்னுன்றது எவ்வளோ பெருசு, அது எப்படி நம்ம சும்மா விடும்?
ஓகே.
ஸோ அதை வந்து கட்டுப்படுத்தலாம், நம்ம எல்லைக்குள்ளே வராத மாதிரி இருக்கலாம்.
ம் ம் ஓகே சார்.
இப்போ நம்ம ஒரு பொருள் செஞ்சு தரோம் பாருங்கள், ஒரு ஜின்னு வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, ஒரு கெட்ட சக்தி வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னா அதுக்கு என்ன தடை பண்ணணுமோ அந்த தகுந்த மாதிரி வேலைப்பாடு செஞ்சு நம்ம வீட்டில் ஒரு இடம் இருந்ததுன்னா புதைக்கிற மாதிரியோ இல்லை வீட்டில் கட்டுற மாதிரியோ இல்லை வைக்கிற மாதிரி வச்சோன்னா உள்ள எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது.
ஓகே ஓகே. ம்
அந்தளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். அது ஜின்னுன்னு கிடையாது.
ம்
அம்மா, எவ்வளோ பெரிய தீய சக்தி இருந்தாலும் சரி, பெரிய சக்தி மேலே இருக்குமா, அவனுக்கு எல்லாமே கீழே தான்.
ஓகே ஓகே சார்.
சரிங்களா? சிரிக்க வைக்கிறதும் ரப்பு தான், அழு வைக்கிறதும் ரப்பு தான். ரப்புனா கடவுள் தான், கொடுக்குறதும் கடவுள் தான், எடுக்கிறதும் கடவுள் தான்.
ம்
கஷ்டம் கொடுக்குறான்னா ஒன்று சொல்கிறது, நம்ம கிட்ட இருந்து ஒன்று எடுக்கிறான்னா அதோட ஒன்று பெஸ்ட்டாக கொடுப்பான்னு அர்த்தம்.
Okay sir. ம்
நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுக்கும்போது பின்னாடி இவ்வளோ சந்தோஷமாக வரும், பட் கொஞ்சம் லேட்டாக வரும்.
இந்த மாதிரியான நிறைய தகவல் எங்களுக்காக சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றிப்பா.